நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
பொறுமைசாலியான யோபுவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். என் தாசனாகிய யோபுவை போல சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். ஆனாலும் சாத்தான் யோபுவின் மேல கண் வைத்து ஆண்டவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி அவன்கிட்ட எல்லாவற்றையும் அவனுக்கு தீங்கு செஞ்சாலும் அவன் வாயினால கூட தேவனுக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் சொல்லலை. இக்கட்டுல நமக்கு யாரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும்? இக்கட்டுல நம்முடைய விசுவாசத்துக்கு பலனா இருக்க வேண்டியது யாரு? நம்முடைய துணை, நம்முடைய கணவனோ மனைவியோ நமக்கு துணையா இருக்கணும். பெரிய இக்கட்டு இவருக்கு வந்த அதே சோதனை தான் அவங்களுக்கும், அவங்களுக்கு வர்ற சோதனை தான் இவருக்கும். ஆனா அவங்க சொல்றாங்க வந்து, இன்னுமா உம்முடைய உத்தமத்துல இருக்கிற தேவனை தூஷித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் இவர் தன்னுடைய மனைவியை கசந்து கொள்ளல, மனைவி மேல கோவப்படல, தனக்குரிய வேதனையை மனைவி மேல கொட்டல, எரிஞ்சு விழல, ஆத்திரப்படல, முன்பின் தெரியாம யோசிக்காம பேசல, வார்த்தையில ரொம்ப கவனமாய் பொறுமையாய் இருந்தார். ஸ்தோத்திரம். பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாயே என்று சொன்னார். பொறுமையை காத்துக்கொண்டார். ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றார். அவருடைய பிள்ளைகளைப் போல அழகான பிள்ளைகள் இந்த பூமியில இல்லை என்று சொல்லத்தக்கதாக அவருடைய சந்ததியை தேவன் ஆசீர்வதித்தார். நீங்க இந்த கொஞ்ச காலத்து பாடல முறுமுறுத்துறாதீங்க. உங்களுடைய கணவனோ மனைவியோ அந்த நேரத்துல உங்களுக்கு ப்ரெஷரை கூட்டினாலும் அவங்க மேல எரிஞ்சு விழாம அவங்களையும் காப்பாத்தி உங்களையும் காப்பாத்தி ஆசீர்வாதமான சந்ததியை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தேவனுக்கு பொறுமையாய் காத்திருக்க தேவன் நமக்கு பொறுமையை தருவாராக.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.